கையை ஆட்டி வாக்கு கேட்பதாலே அவர்கள் கை சுத்தம் என்று சொல்லிவிட முடியாது. இப்போது நடக்கிற இந்த தேர்தல் இளமைக்கும் புதுமைக்கும் நடக்கிற தேர்தல், பழமைக்கும் புதுமைக்கும் நடக்கிற தேர்தல். ஆகவே உரிமைகளே, தாய்மார்களே.
அனைவருக்கும் வணக்கம். பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூன்றாவது வேட்பாளர் பட்டியல் நேற்று வெளிவந்தது. இந்த மூன்றாவது வேட்பாளர் பட்டியல் தமிழ்நாட்டில் ஒன்பது தொகுதிகள் நிற்கக்கூடிய வேட்பாளர்களை அறிவிச்சிருந்தாங்க. இந்த ஒன்பது தொகுதியில சமீபத்தில் ஆளுநர் பதவியிலிருந்து ராஜினாமா செய்துவிட்டு வந்த மரியாதைக்குரிய தமிழிசை சவுந்தரராஜ் அவர்கள் தென் சென்னையிலையும், வினோஜ் பி செல்வம் அவர்கள் வந்து மத்திய சென்னையிலையும், கூட்டணி கட்சியாக இருக்கக்கூடிய புதிய நீதி கட்சியினுடைய தலைவர் ஏ சி சண்முகம் வேலூர்லையும், நயினார் நாகேந்திரன் அதிமுக இருந்து வெளியே வந்து பாஜகவுடைய மாநில துணை பொதுச் செயலாளர் கூடிய நயினார் நாகேந்திரன் திருநெல்வேலி தொகுதியிலையும், அதே போல அண்ணன் பொன் ராதாகிருஷ்ணன் வந்து கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதியிலையும் போட்டிடுறாங்க. இதுல கோயமுத்தூர் நாடாளுமன்றத்தில் யார் நிற்பாங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருந்தது. அந்த கோயமுத்தூர் நாடாளுமன்ற தொகுதியில் தமிழ்நாடு பாஜகவுடைய தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து நிற்கிறாங்க அப்படின்னு அண்ணாமலையுடைய ஆதரவாளர்களும் பாஜகவுடைய தமிழ்நாடு பாஜகவுடைய தொண்டர்களும் அண்ணாமலை ஃபார் கோயம்புத்தூர் அப்படின்னு சொல்லி ஹேஷ்டேக்கை ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ணாமலை கோயம்புத்தூருக்கு தகுதியான வேட்பாளரா? அண்ணாமலை நிற்கவே மாட்டேன்னு சொன்ன இடத்துல எதற்காக அண்ணாமலைக்கு நாடாளுமன்றத்தில் சீட்டு ஒதுக்கப்பட்டிருக்கிறது? அண்ணாமலைக்கு கோயம்புத்தூரை கொடுப்பதற்காக கோயம்புத்தூர்ல டம்மி வேட்பாளரை திமுக போட்டிருக்கிறது அப்படிங்கிற குற்றச்சாட்டுடைய உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிறதான் இந்த காணொலியில் நம்ம தெளிவா பார்க்க போறோம்.
உணராங்க. ஆட்டை அறுத்தலாம் ஐயா.
அறுத்துருங்க போங்க.
சரிங்க ஐயா.
தமிழ்நாட்டு பாஜகவில் அண்ணாமலை அவர்கள் வந்த பிறகுதான் தமிழ்நாடு பாஜக வளர்ந்திருக்கிறது. அதனால அண்ணாமலை தன்னுடைய செல்வாக்கை நிரூபிக்க வேண்டிய இடத்துல இருக்காரு. அதற்காகத்தான் அவருக்கு கோவை நாடாளுமன்ற தொகுதியினுடைய வேட்பாளர் சீட்டு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று பல தரப்புல சொல்றாங்க. ஆனா உண்மை என்னன்னா, அண்ணாமலை அவர்கள் தமிழ்நாடு பாஜக தலைவராக வந்த பிறகு தமிழ்நாடு பாஜக தலைவர் என்கிற அந்த பதவியை பயன்படுத்தி, மத்திய அரசுடைய செல்வாக்கை பயன்படுத்தி ஒரு த்ரெட்னிங் பாலிடிக்ஸை, ஒரு மிரட்டல் அரசியலை தமிழ்நாட்டுக்குள்ள அண்ணாமலை பண்ணிட்டு இருக்காரு. அண்ணாமலையுடைய அரசியலை கூர்ந்து கவனித்தவர்களுக்கு தெரியும், எப்போதெல்லாம் E D raid, I T raid, N I A சோதனை இது எல்லாம் தமிழ்நாட்டுக்குள்ள வருகிறதோ அப்போதெல்லாம் அண்ணாமலையுடைய குரல் ஓங்கி ஒலிக்கும். என்ஐஏ சோதனை வந்த பொழுது நாம் தமிழர் கட்சியே காணாம போயிரும் சொல்லி அண்ணாமலை சொன்னாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகு நாம் தமிழர் கட்சியே இருக்காது, சீமான் அண்ணன் முடிஞ்சா அவர் கட்சியை காப்பாத்திக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்வதெல்லாம் எதை குறிக்கிறது? இப்போ என்ஐஏ சோதனையில என்ன நடந்துச்சுன்னு எங்களுக்கு தெரியும், அந்த விசாரணையில் என்ன நடந்துச்சுன்னு எங்களுக்கு தெரியும். அதுல துளி அளவு கூட, அதாவது தமிழ் மீது சத்தியம் விட்டு துளி அளவு கூட ஒரு தவறான காரியத்துல நாம் தமிழர் கட்சி ஈடுபடல.
யாரோ ஒரு நபர் பேசியதற்கு யாருன்னு கேட்பதற்காக தான் விசாரணை, அதை முழுமையாக நம்ம சொல்லிட்டு வந்தோம். ஆனா அதை வைத்து ஒட்டுமொத்த நாம் தமிழர் கட்சியும் தடை செய்ய வேண்டும் என்ற அளவுக்கு பேசியவர் அண்ணாமலை. இந்த அண்ணாமலைய வைத்துக்கொண்டு தமிழ்நாட்டில் ஒவ்வொரு கட்சிகளையும் மிரட்டுவதற்கு பாரதிய ஜனதா கட்சி ஒரு ஏவல் நாயாக அண்ணாமலையை பயன்படுத்தியது. செந்தில் பாலாஜி தவறு செய்திருக்கிறார், சட்டவிரோத பணப்பரிமாற்றம் செஞ்சிருக்காரு, வேலை வாங்கி தரதா ஏமாத்திருக்காரு. ஆனா அவருக்கு இடி ரைடு விட்ட, ஐடி ரைடு விட்ட அந்த பாஜக, அதற்கு வானத்துக்கும் பூமிக்கும் குதிச்ச அண்ணாமலை அன்றைக்கு கூட்டணி கட்சியில் இருந்த, கடந்த ஆறு மாசத்துக்கு முன்னாடி வரைக்கும் கூட்டணியாக இருந்த அதிமுகவில் விஜயபாஸ்கர் வீட்டுக்கோ எம் ஆர் விஜயபாஸ்கர் வீட்டுக்கோ அதிமுகவுடைய அமைச்சர்கள் அத்தனை பேருமே இதே போல வேலை வாங்கி தரதா ஏமாத்திருக்காங்க. இவங்க மீது ஊழல் வழக்கு இருக்கு, இவங்க மீதும் வருமான சொத்து சேர்த்த வழக்கு இருக்கு. ஏன் எடப்பாடி பழனிசாமி வந்து மனித புனிதரா? எடப்பாடி பழனிசாமி ஊழலை செய்யலையா? லஞ்சமே வாங்கலையா? பணம் சேர்க்கலையா? வருமான சொத்து சேர்க்கலையா? ஆனா கூட்டணியில இருக்கிற வரைக்கும் அதை பத்திரமாக பாதுகாக்கிற பாரதிய ஜனதா கட்சியும் அண்ணாமலையும் கூட்டணியை விட்டு வெளியே வந்தோடனே நேற்று அமைச்சர் விஜயபாஸ்கர் வீட்டுக்கு அமலாக்கத்துறை சோதனை. கூட்டணியில இருக்கிற வரைக்கும் எந்த சோதனையும் இல்லை, கூட்டணி விட்டு வெளியே வந்த உடனே சோதனைனா இது மிரட்டுவதற்காக நடக்கிற அரசியலா இல்லையா? அப்ப எப்படி அண்ணாமலை நேர்மையின் சிகரமாக இருக்க முடியும்? எப்படி அண்ணாமலை வந்து நான் பேசுவதெல்லாம் உண்மைன்னு சொல்ல முடியும்? அப்ப அண்ணாமலை ஒரு த்ரெட்னிங் பாலிடிக்ஸை பண்ணி தமிழ்நாட்டுக்குள்ள தன்னுடைய பிம்பத்தை உயர்த்துவதற்கு முயற்சி பண்றாரு. நீ உண்மையிலேயே நேர்மையான ஆளா இருந்தா, உண்மையிலேயே அண்ணாமலை வந்து இந்த மண்ணை என் மக்கள் என் மண் என் மக்கள் போடுறார் இல்லையா, உண்மையிலே என் மண் என் மக்களா இருந்தா அண்ணாமலை இதுவரைக்கும் இந்த நான்காண்டு காலத்துல ரெண்டாயிரத்தி இருபது ஆகஸ்ட்ல தான் பாரதிய ஜனதா கட்சியில அண்ணாமலை சேர்றாரு. இந்த ரெண்டாயிரத்தி இருபது ஆகஸ்ட்ல இருந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இந்த நான்காண்டு காலத்துல, சரி ஐந்தாண்டு காலத்துல அண்ணாமலை அவர்கள் ஆற்றுமணல் கொள்ளைக்கு எதிராக நடத்திய ஏதாவது ஒரு போராட்டத்தை சங்கிகள் மங்கிகள் காட்ட முடியுமா? கனிம வள கொள்ளைக்கு எதிராக அண்ணாமலை நடத்திய ஒரு ஆர்ப்பாட்டம், ஒரு பேரணி, ஒரு உண்ணாவிரதம் காட்ட முடியுமா? இதே கோவை நாடாளுமன்ற தொகுதியில தமிழ்நாட்டுல அதிகமான மலைகள் உடைக்கப்படுகிறது. ஒட்டுமொத்தமான கோயம்புத்தூருக்குள்ள மலைகள் உடைச்சு கேரளாவுக்கு ஏத்திட்டு போயிட்டு இருக்கான். இதை எதிர்த்து ஒரு அறிக்கை, ஒரு கண்டனம், ஒரு ட்வீட் அண்ணாமலை போட்டதாக ஏதாவது ஒரு செய்தி உண்டா?
உங்களுக்கு தெரியும், ஜல்லிக்கட்டு இன்னைக்கு தமிழகத்தில் இருக்குன்னா ஒரே ஒரு மனிதர் நரேந்திர மோடி அவர்கள் மட்டும்தான் காரணம், வேறு யாரும் கிடையாதுங்க. காங்கிரஸ் ஆட்சி காலத்திலே தடை செய்யப்பட்ட ஜல்லிக்கட்டை மறுபடியும் நமக்கு திருப்பி அளித்த நரேந்திர மோடி ஐயா அவர்களுக்கு ஒரு ஜல்லிக்கட்டு காளை அதை ஐயா அவர்களுக்கு கொடுத்திருக்கின்றோம்.
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
திமுகவை சார்ந்த நபர்கள் பாலியல் சேட்டைகள்ல ஈடுபட்ட பொழுது விருதுநகர்ல திமுக கட்சிக்காரன் பாலியல் ரீதியான ஒரு சேட்டையில் ஈடுபட்டான். அதற்கு கண்டனம் தெரிவித்து அதற்கு மிகப்பெரிய அளவுல வந்து அழுத்தம் கொடுத்த அண்ணாமலை கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி புதுச்சேரியில ஆர்த்தி என்கிற குழந்தையை, எட்டு வயது குழந்தையை கிட்டத்தட்ட ரெண்டு பேர் சேர்ந்து பாலியல் ரீதியாக துன்புறுத்தி தலையை அடிச்சு மோசமான முறையில் கொலை செஞ்சு சாக்கடையில போட்டு மூட்டை கட்டி வச்சுட்டான். அதுக்கு இது இதுவரைக்கும் நானும் வந்து அண்ணாமலையோட ட்வீட்ல எல்லா பக்கம் தேடி பார்க்கிறேன். ஏதாவது ஒரு பிரஸ் மீட்ல பேசியிருப்பாரா, இல்ல ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசியிருப்பாரா, எங்கேயாவது பேசிக்கார பார்த்தா எங்கேயுமே பேசல. ஏன் பேசலன்னு தேடி பார்த்தா அந்த பாலியல் வன்கொடுமையில ஈடுபட்ட விவேகானந்தன் என்பவன் ஆர் எஸ் எஸ் இயக்கத்தை சார்ந்தவன். இதை புதுச்சேரியுடைய முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி அவர்கள் உறுதிப்படுத்துறாரு. அவர் ஆர் எஸ் எஸ் இயக்கத்தில் இருந்திருக்காரு, என்ஆர் காங்கிரஸில் இருந்திருக்காரு. அப்போ அவர் உங்களுடைய இயக்கத்தை சார்ந்தவர் ஒரே ஒரு காரணத்துக்காக அவனை காப்பாற்றுவதற்கு புதுச்சேரி பாஜகவும் தமிழ்நாடு பாஜகவும் உதவி செய்கிறது என்கிற குற்றச்சாட்டு புதுச்சேரி முழுக்க எழுந்திரு எழுந்திருக்கிறது. அவசர அவசரமா போய் பணத்தை கொடுத்து செட்டில் பண்ற வேலைகள்லாம் இறங்கியிருக்காங்க. அந்த விவேகானந்தன் வந்து மனநல பாதிக்கப்பட்டவன் போல ஜெயில நடிச்சு அவனுக்கு பெயில் வாங்குறதுக்கான முயற்சிகள்லையும் பாரதிய ஜனதா கட்சி இறங்குவதாக குற்றச்சாட்டப்படுகிறது. இது வரைக்கும் ஒரு வார்த்தை கூட அண்ணாமலை சொல்லலை. இதுதான் உன்னுடைய யோக்கியதையா? இதான் பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் பாலியல் வன்கொடுமைகளுக்காகவும் பாலியல் அத்துமீறலுக்காகவும் எதிர்த்து பேசுவதா? கோவையினுடைய ஒரு உறுப்பினர், கோவையினுடைய வாக்காளனாக நான் எதற்காக அண்ணாமலைக்கு ஓட்டு போடணும்? இந்த ஒரு வார்த்தையை மட்டும் கோவையினுடைய மக்கள் கேட்கணும். காவிரி பிரச்சனை தமிழ் ஒட்டுமொத்தமான தமிழ்நாட்டுடைய தலையாய பிரச்சனை. இன்னைக்கு காவிரியில மேகதாது அணையை நான் கெட்டுவேன்னு சொல்லி டி கே சிவகுமார் சொல்றாரு. காங்கிரஸ் காவிரியிலிருந்து ஒரு சொட்டு தண்ணீர் தர விடமாட்டோம் என்று அங்களுடைய காங்கிரஸ் தலைவர்கள் சொல்றாங்க. அங்கே எதிர்கட்சி பாரதிய ஜனதா கட்சி. இங்கேயாவது எதிர்கட்சி கிடையாது, அங்க எதிர்கட்சி ஏற்கனவே ஆண்ட கட்சி, ஆள்கிற இடத்துல இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியை திரட்டி அண்ணாமலை, உங்களுக்கு தெம்பு இருந்தா, திராணி இருந்தா, உண்மையிலே உடம்புல ஓடுவது தமிழ் ரத்தமா இருந்தா, நீங்கள் விவசாய குடும்பத்துல பிறந்திருந்தா, நீங்க ஆடு மேய்க்கிற மாடு மேய்க்கிற விவசாயியா இருந்தா, விவசாயிகளுக்காக நீங்கள் ஆர்கனைசேஷன் நடத்தி அந்த விவசாயிகளை கரூர்ல ஒருங்கிணைத்தது உண்மை என்றால், தோல்ல பச்சைக்கலை துண்டை போட்டுக்கிட்டு ஆட்டுக்குட்டி போட்டு தூக்கிக்கிட்டு போவது உண்மை என்றால், அந்த காவிரி பிரச்சனைக்கு கர்நாடகா பாஜக நிலைப்பாடு என்ன? மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுத்து நீங்க வந்த இந்த நான்கு ஆண்டுகள்ல காவிரி தண்ணி வாங்கி தருவதற்கு அண்ணாமலை எடுத்த நடவடிக்கை என்ன? அண்ணாமலை எம்எல்ஏ கிடையாது, எம்பி கிடையாது, முதலமைச்சர் கிடையாது. ஆனா தமிழ்நாடு பாஜக தலைவர். நீங்க சொன்னா மோடி கேட்பாரு, மோடி உங்க தோல்ல தட்டி பேசுற இடத்துல இருக்காரு. நீங்க சொன்னா அமித்ஷா கேட்பாரு, நீங்க சொன்னா நிர்மலா சீதாராமன் கேட்பாங்க. அந்த இடத்துல இருக்கிற அண்ணாமலை இந்த காவிரி பிரச்சனைக்காக எடுத்து வச்ச நடவடிக்கை என்ன? அப்புறம் என்ன மைத்துக்குடா நான் ஓட்டு போடணும்? அங்க இருக்கிற பாஜக தண்ணி தரமாட்டேன்னு சொல்லுவோம், இவர் தண்ணி தர்ற மாதிரி ஆர்ப்பாட்டம் போற மாதிரி நாடகம் நடிப்பது அது வல்ல வேலை. அந்த பாஜக தலைவரை கூட்டு பேசி தண்ணி நாங்க தரவப்புன்னு பேச்சுவார்த்தை நீங்க நடத்தி இருந்தா, நீங்கள் வந்து இந்த மண்ணை நேசிக்கிறீங்க, நீங்கள் தேசிய அரசியல் இருந்து கொண்டு தமிழ்நாட்டுக்கு நல்லது செய்றீங்க, உண்மையிலே என் மண் என் மக்கள் நிக்கிறீங்க அப்படின்னு நம்பலாம். சரி, அது கூட வேண்டாம். முல்லை பெரியாறு முல்லைப்பெரியாறு சிக்கல் முழுமையாக தீர்க்கப்பட்டால் தேனி, ராமநாதபுரம், திண்டுக்கல் உள்ளிட்ட ஐந்து மாவட்டங்களுடைய குடிநீர் தேவை பூர்த்தியாகும். கிட்டத்தட்ட ஒரு நாற்பது லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்களுடைய குடிநீர் தேவையை, விவசாய தேவையை பூர்த்தி செய்கிற அந்த முல்லைப்பெரியாற்று சிக்கலில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிலைப்பாடு என்ன? அண்ணாமலை அவருடைய நிலைப்பாடு என்ன? இன்றைக்கு அந்த பகுதிகளில் அதிகமான வாக்கை பறிப்பதற்காக ராமநாதபுரம் தொகுதியில, சிவகங்கை தொகுதியில, மதுரை தொகுதியில போய் நின்று ஓட்டை பறிக்க பார்க்கிற அண்ணாமலை, நீங்க அந்த முல்லைப்பெரியாற்று பிரச்சனைக்காக இதுவரைக்கும் எடுத்து வச்ச நடவடிக்கை என்ன? நான் வந்து தமிழன், அதிலும் கொங்கு தமிழன் என்று பேசுகிற அண்ணாமலை, இங்க தமிழன்னு சொல்றது, கொங்கு தமிழன்னு சொல்றது, விவசாய தமிழன்னு சொல்றது. ஆனா கர்நாடகாவில் போய் உட்காந்துட்டு காவிரி நோடில்லா, கர்நாடக நோடில்லா, still my death, I am proud Kannadiga. ஒரு மான தமிழை, ஒரு பச்சை தமிழை, நல்ல தமிழ் ஆத்தாளுக்கும் தமிழ் அப்பனுக்கும் பிறந்த ஒரு தமிழை தன்னை வந்து கன்னடன்னு சொல்லுவானா? எந்த கன்னடனாவது, டி கே சிவகுமார் இருக்காரு, இல்ல வந்து கர்நா வேற ஒரு மாநிலத்தை சேர்ந்த பாஜகவுடைய தலைவர் இருக்காரு, எத்தனை பேர் இருக்காங்க, இந்த தேஜஸ்வி எல்லாம் இருக்காப்புல, அவரெல்லாம் வந்து நான் வந்து தமிழன்னு சொல்லுவாரா? சொல்ல முடியுமா அவங்களால? ஏன் அமித்ஷா வந்து தன்னை தமிழன்னு சொல்லுவாரா? மோடி வந்து தன்னை தமிழன்னு சொல்லுவாரா? எந்த பாஜகவுடைய வடமாநில தமிழர்களும் தன்னை தமிழன்னு சொல்ல மாட்டான். ஆனா தமிழ்நாட்டுல பிறந்த குப்புசாமிக்கு பிறந்த அண்ணாமலை கர்நாடகாவில் போய் உட்கார்ந்துக்கிட்டு கர்நாடக மக்கள் வாங்கி திங்க வேண்டும், அவர்கள் கைத்தட்ட வேண்டும், அவர்கள் விசிலடிக்க வேண்டும், அங்கே பாதுகாப்பாக பணி செய்ய வேண்டும் என்பதற்காக நான் வந்து ப்ரௌடு கன்னடிகா அப்படின்னு சொல்லி நான் பெருமையான ஒரு கன்னடனாக உணர்கிறேன் அப்படின்னு சொன்ன நீங்கள் எப்படி தமிழ்நாட்டுக்குள்ள வந்து அரசியல் பண்றீங்க? அப்புறம் எப்படி தமிழ்னு சொல்றீங்க? ஒண்ணு நீ தமிழ்னா இரு, இல்ல கன்னடா இரு, இல்ல வந்து வேற ஏதாவது இரு. ஒண்ணு இப்படி ஆட்டு, இல்ல இப்படி ஆட்டு, இல்ல இந்த பக்கமா ஆட்டு, எந்த பக்கமா ஆட்டாம நீ மொத்தமா ஆட்டுனா அது என்ன மாதிரியான மனநிலை?
ಹೇಳಿದ್ದೀನಿ sir, I'm always proud Kannadiga, proud Kannadiga. ಹುಟ್ಟಿದ.
நான் வந்து இந்த மண்ணின் மகள் தான், வேற யாரும் கிடையாது.
பாரதிய ஜனதா கட்சியிலேயே அண்ணாமலை வந்து ஒரு வித்தியாசமானவர், கொஞ்சம் ஒரு ஒரு நேர்மையான அரசியலை விரும்புறாரு, ஒரு நல்ல மாற்றத்தை கொண்டு வர விரும்புறாரு அப்படின்னு நான் கூட நினைச்சேன். ஆனா அண்ணாமலையுடைய ஒட்டுமொத்தமான உண்மைகளை தெரிந்து தேடி தேடி படிக்கிற பொழுது, தெரிந்தவர்கிட்ட கேட்கிற பொழுது, அண்ணாமலை என்பவர் தமிழ்நாட்டு அரசியலுக்கே பேராபத்து. இதுவரைக்கும் பாரதிய ஜனதா கட்சியில இருந்த தலைவர்களை விட அண்ணாமலையுடைய அரசியல் என்பது தமிழ்நாட்டை ஒட்டுமொத்தமாக மதம் மதம் சார்ந்த மாநிலமாக, ஒரு மதவாத மாநிலமாக தமிழ்நாடு இதுவரைக்கும் இந்தியாவுடைய கோட்பாட்டின் வேற்றுமையின் ஒற்றுமை, யுனைட்டி இன் டைவர்சிட்டி என்ற அடிப்படையில் தமிழ்நாட்டுக்குள்ள இதுவரைக்கும் மதம் சார்ந்த அரசியல் வரல. நான் இந்து, நான் கிறிஸ்தவன், நான் இஸ்லாமியன், நான் இந்த சாதி, நான் அந்த சாதி, சாதிய பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சம் இருந்தாலும் கூட மத ரீதியான பிரச்சனைகள் பெரிய லெவலில் இல்லை. ஆனால் அண்ணாமலையுடைய அரசியலை கூர்ந்து கவனிக்கிற பொழுது மதம் ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டை ஆக்கிரமிக்கும்.
ரம்ஜானுக்கு போய் நிற்கிற இந்துக்களும், கோவில் திருவிழாக்களை வந்து நிற்கிற இஸ்லாமியர்களும், கிறிஸ்துமஸுக்கு வாழ்த்து சொல்கிற இந்துக்களும் தமிழ்நாட்டில் குறைந்து விடுவார்களோ? இவர்களுக்குள் ஒரு பெரிய சண்டை மூட்டப்பட்டு சிறுபான்மை சமூகமாக இருக்க இருக்கக்கூடிய என்று கருதப்படுகிற கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் ஒட்டுமொத்தமான தமிழ்நாட்டில் ஒரு பாதுகாப்பற்ற, ஒட்டுமொத்தமாக ஒரு ஒரு நடுங்கிய சூழ்நிலையில வாழக்கூடிய சூழ்நிலை வந்து விடுமோ என்கிற அச்சம் ஏற்படுகிறது. அதுவும் கோயம்புத்தூர் மிகப்பெரிய சென்சிட்டிவான பகுதி. அந்த கோயம்புத்தூர் கூடிய இந்துக்களுடைய மன ரீதியாக அவர்களை தூண்டிவிட்டு அவர்களை மத ரீதியாக மாற்றி அவர்களை வாக்குகளை பறித்து கோயம்புத்தூர்ல அண்ணாமலை பெறுகிற ஒவ்வொரு வாக்குகளும் அது தமிழ்நாட்டுடைய ஒற்றுமைக்கும், தமிழ்நாட்டுடைய மதசார்பற்ற அந்த நிலைக்கும், தமிழ் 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 மொழி, இனம், பண்பாடு, கலாச்சாரம் இருக்கிற இந்த மக்களுடைய ஒற்றுமைக்கும் நேர் எதிரானது. அண்ணாமலைக்கு போடுற வாக்கு என்பது நமக்கு போடுகிற வாக்கரிசி என்பதை கோவை பாராளுமன்ற தொகுதியுடைய மக்கள் உணர வேண்டும். எதுக்கு ஓட்டு போடணும்? நீ எதுக்கு வந்து நின்றுக்கிற? என்ன பிரச்சனைக்கு தீர்வு கண்டிருக்கிற? நான்கு ஆண்டுகள் உன் தமிழ்நாடு பாஜக தலைவராக கே டி ராகவனுக்கு எதிராக, ஹெச் ராஜாவுக்கு எதிராக, பாஜகவுக்குள்ளேயே இருக்கக்கூடிய பல பேருக்கு எதிராக வேலை பார்த்த அண்ணாமலை எவ்வளவு பெரிய பேராபத்தாளர் என்பதை கோவை மக்கள் உணர வேண்டிய காலம் இது. D M K files one, D M K files two, D M K files three. என்ன அண்ணாமலை ஊழலுக்கு எதிராக நடத்த நடவடிக்கை. இது ஒரு யூடியூப் சேனல்காரன் பண்ணிடுவான். ஒரு நல்ல எடிட்டர் இருந்தா ஒரு யூடியூப் சேனல் உட்கார்ந்து இந்த டேட்டா ஏற்கனவே சமூக வலைதளங்கள்ல, சோசியல் மீடியாக்கள்ல, கூகுள்ல அவைலபிளா இருக்க டேட்டா தான். இப்படிங்க நீதிமன்றத்துக்கு போகும்போது புதிதாக ஒரு தகவலை சொன்னாதான் அது வழக்கு பதிவு செய்ய முடியும். இப்போ D M K files one, D M K files two, D M K files சொல்லி அண்ணாமலை வெளியிட்ட போது திமுக பெரிய அளவில் அதை கண்டுக்கல. ஏன்னா அது சமூக வலைதளங்கள்ல ஏற்கனவே இருக்கிற தகவல்களை தொகுத்து நம்ம சொல்லுவோம்ல, கருணாநிதி வந்து ரயில்வே ரயில்ல வந்தாரு, இன்னைக்கு ஆசியாவிலே பெரிய பணக்காரரா மாறி இருக்காரு. இது வந்து சாதாரண மக்கள் முன்னில சொல்றது. உண்மையிலேயே ஆசியாவில பெரிய பணக்காரன் குடும்பம் வந்து அதானி குடும்பம், அம்பா அம்பானி குடும்பம் இருக்குது. தமிழ்நாட்டில் மிகப்பெரிய பணக்கார குடும்பம் கருணாநிதியின் குடும்பம்னு சொல்லலாம் ஒட்டு மொத்தமா. ஆனா லீகலா அது இல்லை. ஆனா இல்லீகலாக அவங்களுக்கு பலாயிரக்கணக்கான சோடி சொத்து இருக்குது. ஒட்டுமொத்தமான தமிழ்நாட்டு அரசியல் கட்டுப்பாடும் திமுக குடும்பத்தான் இருக்கு. ஆனா இதை இந்த பாமர மொழியில சொல்வதையே ஒரு வீடியோவா தொகுத்து திமுக எதிராக இவர் எடுத்த ஊழல் நடவடிக்கையா. நீங்க செந்தில் பாலாஜியை கைது செய்ய வைப்பதற்கு பின்னாடி அண்ணாமலை இருக்காரா அப்படின்னா சத்தியமாக அண்ணாமலை இல்லை. அது இடி, ஐடி, உச்சநீதிமன்றம் எடுத்த நடவடிக்கை. அதை தனக்கு சாதகமாக அண்ணாமலை பயன்படுத்தி கொண்டார். அண்ணாமலை உண்மையிலேயே நேர்மையானவர்னா திமுக குடும்பத்துல உதயநிதி ஸ்டாலினை கைது பண்ண வச்சிருந்தா, சபரீசனை கைது பண்ண வச்சிருந்தா, ரத்தீசை கைது பண்ண வச்சிருந்தா, திமுகவுடைய தலைவர் ஸ்டாலினுடைய ஊழல்களை கண்டுபிடிச்சு வெளிக்கொண்டு வந்திருந்தா அண்ணாமலை நேர்மையானவருங்க. இது அண்ணாமலையால் எடுத்த நடவடிக்கைன்னு சொல்லலாம். அவங்க ரெண்டாயிரத்தி பதினொன்னு இருந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வரைக்கும் அமைச்சராக இருக்கும்போது செந்தில் பாலாஜி செஞ்ச தப்ப உச்சநீதிமன்றம் வரைக்கும் போய் அமலாக்கத்துறை கையில் எடுத்து கொண்டு வருது. அந்த அமலாக்கத்துறையை செந்தில் பாலாஜி பயன்படுத்திட்டாரு. எப்படி என்ஐஏ சோதனை வந்த பொழுது அந்த என்ஐஏ சோதனை வச்சு அண்ணாமலையும் எல்முருகனும் ஒரு அரசியல் செய்ய பார்த்தாங்களோ அதே போல இந்த அமலாக்கத்துறையும் வருமானத்துறையும் வச்சு இவங்க அரசியல் பண்ணிக்கிட்டாங்க. அப்படித்தான் ஜெகத்ரட்சகன் வீட்டில் நடந்த ரைடை, அப்படித்தான் ஏவாவேலு வீட்டில் இருந்த ரைடை, அப்படித்தான் வந்து பொன்முடி வீட்டில் நடந்த ரைடை தங்களுக்கு சாதகமாக, அதாவது காக்கா உட்கார பணம் பழம் விழுந்த கதையா, காக்கா நினைச்சு நம்ம உட்கார்ந்தோம்னா பணம் பழம் விழுந்துச்சு, பணம் பழம் பழுத்து நிற்குது, கீழே விழுந்துருச்சு. காக்கா லூசு காக்கா என்ன பண்ணுவோம், தன்னை நினைக்கும். அதே அந்த லூசு காக்கா நினைப்பது போல தான் இந்த அண்ணாமலை நினைச்சிருக்காரு. தன்னால தான் எதுவும் நடக்குது, தன்னால தான் எது, இந்த சவுக்கு சங்கர் நினைப்பார்ல, தன்னால தான் டிரான்ஸ்ஃபர் நடக்குது, தன்னால தான் தமிழ்நாட்டில் எல்லாமே நடக்குது அப்படிங்கிறது போல இந்த சவுக்கும் இந்த அண்ணாமலையும் ஒன்று. சவுக்கு யூடியூப் சேனல் வச்சு அவன் புரோக்கர் பண்றான், யூடியூப் சேனல் வச்சு த்ரெட்னிங் பண்றான். இவர் ஒரு கட்சியில் இருந்துகிட்டு த்ரெட்னிங் பண்றாரு. இவன் ஒரு பெரிய களவாணி சவுக்கு சங்கர், இவர் ஒரு பெரிய களவாணி. இந்த ரெண்டு களவாணியும் கூட்டு களவாணி. சவுக்கு சங்கர் எந்த தவறு செஞ்சாலும் அண்ணாமலை கண்டுக்க மாட்டாரு, அண்ணாமலை எந்த தவறு செஞ்சாலும் சவுக்கு சங்கர் கண்டுபிடிக்கும். இது வரைக்கும் இந்த ஆறு மாத காலத்துல சவுக்கு சங்கர் குறித்து ஒரு வார்த்தை அண்ணாமலை பேச மாட்டாரு, அண்ணாமலை குறித்து ஒரு வார்த்தை கூட சவுக்கு சங்கர் பேச மாட்டாரு. சவுக்கு சங்கர் பணம் வாங்குவது, வேலை பார்க்கறது யார்கிட்ட? எடப்பாடிட்ட. ஆனா விசுவாசம் அண்ணாமலைக்கு. அண்ணா எல்லாருடைய தவறுகளையும் சுட்டி காட்டுற சவுக்கு இதை இதை கண்டுக்கிறது கிடையாது. சவுக்கு வந்து இந்த ஓம் அப்படிங்கிற மந்திரத்தை ஒரு கேவலப்படுத்தி, ஓம்ங்கிறது ஒண்ணுமே இல்லை, நம்ம வந்து ஓம் பொமேரியன், ஓம் அல்சசன், அப்படி ஓம் நாய் அப்படின்னு சொல்றது மாதிரி தான். அப்படி சொன்னா எப்படி இருக்குமோ அப்படித்தான் வந்து இந்த ஓம் ஓம் நமச்சிவாயங்கிற மந்திரமோ, ஓம் நமச்சிவாயங்கிற மந்திரத்துல ஒண்ணுமே இல்லை, ஒரு வைப்ரேஷன் சொல்றாரு. உண்மையிலே ஒரு இந்து மதத்துடைய காவலராக நாங்கள் வந்து இந்துக்களுக்காகவே பாடுபடுகிறோம், இந்து மதத்தை யாராவது அவமானப்படுத்தல பொறுத்து கொண்டு இருக்க மாட்டோம் என்று பேசுகிற அண்ணாமலை ஓம் நமச்சிவாயாவும் ஓம் பொம்மேரியனும் ஓம் அல்சேசனும் ஒண்ணுதான் என்று சொல்லுகிற சவுக்கு சங்கர் இப்படி சொல்றாருன்னு பத்திரிகையாளர் கேட்டதுக்கு இப்ப பதில் சொல்ல முடியாத ஆறு மணிக்கு மேல வாரண்டு போயிட்டாரு. எல்லாத்துக்கும் பேசுற அண்ணாமலை இதுக்கு மட்டும் எதுக்கு பேசுறேன்னா டீலிங்கு, கூட்டு களவாணித்தனம். ஏன்னா இவர்களுக்கு மதமோ சாமியோ சாதியோ மக்களோ மொழியோ இனமோ எதை பத்தியும் அக்கறை கிடையாது. சொல்ல போனா இவருக்கு பிரதானம் அதிகாரம் தான். பணத்தை தாண்டி இவருக்கு தேவைப்படுவது அதிகாரம். அந்த அதிகாரத்தை வைத்துக் கொண்டு ஒட்டுமொத்தமான மக்களையும் மதமாக மாத்தணும். அது மதத்தை காக்க காப்பாற்றுவா? தமிழ்நாடு முழுக்க எத்தனையோ இந்துக்கள் இருக்காங்க, சாதாரண இந்துக்கள். சொல்ல போனா இன்னைக்கு மீனவர்கள் அதிகமாக பாதிக்கப்படுவது இந்துக்கள் தான். இந்துக்களுடைய பாதுகாவலராக வந்திருக்கிற பாரதிய ஜனதா கட்சியில தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை இதுவரைக்கும் இந்த மீனவர்கள் தாக்கப்பட்டதுக்கு, வலைகள் அறுக்கப்பட்டதுக்கு, அப்பனுக்கு முன்னாடி மகன் நிர்வாணமாக அடிக்கப்பட்டதுக்கு ஒரு கண்டனம். தமிழ்நாடு பாஜக தலைவராக மோடிட்ட பேசி நம்ம மீனவர்கள் தாக்கப்படுறாங்க, தமிழ் மீனவர்கள் தாக்கப்படுறாங்க, என் மண் என் மக்கள் என் உரிமை, என் மீனவர் தாக்கப்படுறாங்க, நான் எப்படி பார்த்துட்டு சும்மா இருக்க முடியும்? நான் இதுக்கு ஐபிஎஸ் பதவி ராஜினாமா பண்ணிட்டு வந்தேன், எனக்கு முடியாது, நீங்க உடனடியாக ராணுவத்தை அனுப்புங்க, ராணுவத்தை அனுப்பி சிங்களர் மீது படையெடுங்கள், இல்லை என்றால் குறைந்தபட்சம் எங்கள் மீனவர்களை பாதுகாத்து கொடுங்கள் என்றாவது ஏதாவது பேசியதாக ஒரு செய்தி உண்டா? திமுக ஒரு ஊழல் நிறைந்த கட்சி தான், ஒரு குடும்ப ஆட்சி நடத்துகிற கட்சி தான், திமுக மிக மோசமான கட்சி தான், தமிழர்களுக்கு துரோகம் செய்கிற கட்சி தான். ஆனால் அதற்கு மாற்று அண்ணாமலையோ பாரதிய ஜனதா கட்சியோ கிடையாது.
திமுகவுக்கு இருக்கிற கோபத்திற்கு, வெறுப்பிற்கு, திமுக மீது இருக்கிற நமக்கு இருக்கிற மிகப்பெரிய வன்மத்திற்கு அண்ணாமலை வடிகால் கிடையாது. அண்ணாமலையை இந்த கோயமுத்தூர் நிற்க வைத்து வெல்ல வைப்பதற்கு திராவிட முன்னேற்ற கழகமும் அண்ணாமலையும் ஒரு டீல் போட்டிருக்காங்க. என்ன டீல்? கோவையில எப்போதுமே நல்ல ஸ்ட்ராங்கான கேண்டிடேட்டை போடக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் அண்ணாமலையை வெல்ல வைப்பதற்காக திராவிட முன்னேற்ற கழகம் கோயம்புத்தூர்ல டம்மி வேட்பாளரை போட்டிருக்கு அப்படிங்கிறத இப்போ சமூக வலைதளங்கள்ல பொதுவாக அரசியல் தேர்தல் வைக்கிற மிகப்பெரிய குற்றச்சாட்டு. நான் வெளிப்படையாக சொல்றேன், இதே கோயம்புத்தூர்ல பொங்கலூர் பழனிசாமி இருக்காரு, சட்டமன்ற வேட்பாளராக இருந்தாரு. அப்புறம் கடந்த முறை சட்டமன்றத்தில் நின்று தோற்று போயிட்டாரு. பொங்கலூர் பழனிசாமி தெரிந்த முகம், விட்டிருந்தா அண்ணாமலைக்கு மிகப்பெரிய டஃபா இருக்கும். அதே போல மக்கள் நீதி மையத்திலிருந்து வந்த மகேந்திரன் மிகப்பெரிய செல்வந்தர், தெரிந்த முகம், ஏற்கனவே கோயம்புத்தூர் தொகுதியில நின்று ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் வாக்குகளுக்கு மேலாக வாங்கியவர், அவர் நிப்பாட்டல. திமுக நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகி திமுக போன ராஜீவ்காந்தி கோயம்புத்தூர் ராமநாதபுரத்தையும் கேட்டிருக்காரு. கோயம்புத்தூருக்கு அவர் கொடுப்பதாக செய்தியில் வந்தது. அவர் தெரிந்த முகம், ஊடக முகம், அவரை நிப்பாட்டல. அதே போல அந்த கோயம்புத்தூர் இருக்கக்கூடிய கார்த்திகை சேனாதிபதி ஏற்கனவே வந்து வேலுமணிக்கு எதிராக போட்டியிட்டாரு, வாக்களிப்ப வாங்கினாரு, ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் கலந்து கொண்டவர், ஒரு ஜல்லிக்கட்டு காளைகளை வளர்க்கக்கூடியவர், காங்கேயம் காளைகளை, கார்த்திகை சேனாதிபதி, அவருக்கும் கொடுக்கல. கார்த்திகை சேனாதிபதி கொடுக்காம, பொங்கலூர் பழனிசாமி கொடுக்காம, ராஜீவ்காந்தி கொடுக்காம, மகேந்திரன் கொடுக்காம, கணபதி ராஜ்குமார் என்று ஒரு மாதம் மட்டுமே திமுகவில் மேயராக இருந்த ஒரு கவுன்சிலர் கேண்டிடேட் தான். ஒரு கவுன்சிலர் கேண்டிடேட்டுக்கு நீங்க எம்பி சீட் கொடுக்குறீங்கன்னா இதுக்கு பின்னாடி அரசியல் இல்லைன்னு சொல்லுங்க. செந்தில் பாலாஜி தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக செந்தில் பாலாஜி பாலாஜ பாஜகவிடம் மறைமுகமாக பேரம் பேசி இந்த தேர்தல் முடிந்த பிறகாது ஜெயிலிருந்து வெளியே வரணுங்கிறதுக்காக அதுக்கு அண்ணாமலையை வெளில வச்சாதான் வெளியே வர முடியும் என்று ரகசியமாக மறைமுகமாக ஒரு டீலிங் நடந்ததாகவும் செந்தில் பாலாஜியுடைய மேற்பார்வையில் தான் இந்த கணபதி ராஜ்குமார் நிறுத்தப்பட்டிருப்பதாகவும் சொல்றாங்க. அப்படி என்றால் திமுக மறைமுகமாக அண்ணாமலைக்கு ஏதோ வகையில் துணை போயிருக்கிறது. அண்ணாமலையை பா வெளில வைக்கணும், அண்ணாமலையை வெளில வச்சு நம்ம கட்சியை காப்பாத்திக்கணும் அப்படிங்கிற முடிவெடுத்துக்காங்க. இந்த ஒரு தொகுதியை மட்டும் தான் அந்த முடிவெடுத்தாங்களா, இன்னும் பல தொகுதி இந்த முடிவெடுத்தாங்கன்னு தெரியல. ஏன்னா திமுக விட்டிருக்கிற வேட்பாளர்களில் கிட்டத்தட்ட பத்து பேர் புதுமுகம், அந்த பத்து பேருமே டம்மி வேட்பாளர் என்ற குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது.
எஸ்ஐ சார், ஐயோ இங்க பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்கு சார். சார்.
நேரடியாக தேர்தலில் போட்டிட்டு ஓட்டுக்கு பணம் கொடுக்காம தங்களுடைய கொள்கைகளை, கோட்பாடுகளை, தத்துவங்களை சொல்லி மக்களுக்கு இந்தந்த நல்லதெல்லாம் நாங்கள் பண்ணியிருக்கிறோம், அதனால நாங்கள் வந்து இந்த தாமரைக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லி கேட்க முடியாது. மோடி வருகிற பொழுது மோடியை பார்க்க மக்கள் வரலன்னு சொல்லி பள்ளிக்கூடத்து மாணவர்களை கூட்டு வந்து கூட்டத்தை திரட்டுகிற அண்ணாமலை எப்படி மக்களுக்கு நேர்மையா இருப்பாரு? நீட் தேர்வால் அதிகமாக தமிழ்நாட்டில் பாதிக்கப்பட்டது, அதிகமான மாணவர்கள் மாணவிகள் இறந்து போனது கொங்கு மண்டலம்.
கொங்குனா ஒட்டுமொத்தமான கரூர்ல ஆரம்பித்து அங்க இருக்கக்கூடிய பத்து மாவட்ட மாணவர்கள் தான் அதிகமாக இறந்து போயிருக்காங்க, தற்கொலை பண்ணிட்டு இறந்திருக்காங்க. இது வரைக்கும் நீட்ல மட்டும் நாற்பத்தி ரெண்டு பேர், திமுக ஆட்சி அதிமுக ஆட்சியில மொத்தமாக நாற்பத்தி ரெண்டு பேர் இந்த நீட்டுக்காக மரணித்து போயிருக்காங்க. நான் ஒரு தமிழ்நாட்டினுடைய மகனாக, ஒரு கொங்கு மகனாக, ஒரு கரூர் மகனாக நான் இந்த நீட் தேர்வை தமிழ்நாட்டுக்கு மட்டும் விலக்கு வாங்கி கொடுப்பேன் என்று அண்ணாமலை போராடி நீட் தேர்வில் விலக்கு வாங்கி கொடுத்திருந்தால், நான் வந்து தமிழ்நாடு பாஜகவுடைய தலைவராக தமிழ்நாட்டுக்கு பாஜக வந்து பேசி இதையெல்லாம் செய்திருக்கிறேன். திமுக ஆட்சியா இருந்தாலும் பரவாயில்ல, மேல பத்து வருஷமா நாங்க இருக்கிறோம், என் செல்வாக்கை பயன்படுத்தி தமிழ்நாட்டுக்கு இந்தந்த திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறேன், இவ்வளவு தீ நீரை கொண்டு வந்திருக்கிறேன், இவ்வளவு விவசாயிகளோட கடனை ரத்துபடி பண்ண வச்சிருக்கிறேன், இவ்வளவு மோசமான திட்டங்கள், தமிழ்நாட்டு மண்ணை நாசமாக்கக்கூடிய கூடங்குளம் அணு உலை, ஸ்டெர்லைட் அணு உலை, கெயில் குழாய் பதிப்பு, மீத்தேன் எரிகாற்று திட்டம், ஹைட்ரோ கார்பன் திட்டம், அதே போல வந்து நீட்டினோ ஆராய்ச்சி திட்டம், இங்கே வந்து கல்பாக்கம் அணு உலை, ஒட்டுமொத்தமான தமிழ்நாட்டையும் நாசமாக்கி விளைநிலங்களை எடுத்து அதை விமான நிலையத்துக்கு கொடுக்க இருக்கிற பரந்தூர் விமான நிலையம் உள்ளிட்ட இந்த திட்டங்களுக்கு எதிராக நான் இருப்பேன் என்று அண்ணாமலை சொன்னா, அண்ணாமலையை ஒரு தலைவராக பார்க்கலாம், அண்ணாமலையை ஒரு தமிழ்நாட்டு மகனா பார்க்கலாம். இந்த எல்லா திட்டங்களுக்கும் மத்திய அரசுக்கும் பாஜகவுக்கும் ஆதரவாக இருந்து ஊதுகுழலாக இருந்து தரகர் போல் செயல்படுகிற அண்ணாமலையை எப்படி நம்ம ஆதரிக்க முடியும்? சில பேர் இயல்பிலே வந்து பண்பாளனா இருப்பான், இயல்பிலேயே நல்லவனா இருப்பான். அதாவது அரசியல் வேறு, தனி மனித பழக்க வழக்கம் வேறுன்னு இருப்பான். ஆனா அண்ணாமலை இயல்பிலேயே அப்படி இருக்காருன்னா இயல்புல அப்படி இல்லை. நேரில் பார்க்கும்போது அண்ணா எப்படின்னா இருக்கீங்க அப்படிங்கிறது, போன உடனே இவனை பார்த்துக்க, கவனமா வச்சுக்க அப்படின்னு சொல்றது. இதுதான் அண்ணாமலையுடைய இயல்பான குணம். இயல்புல நல்லவனாக நடிப்பதும் அவன் இல்லாத பொழுது அவனை வீழ்த்த துடிப்பதும் அண்ணாமலை குணம். அப்படி பாரதிய ஜனதா கட்சிக்குள்ளேயே பல பேரை வீழ்த்தி சோழி முடிச்சு இந்த நான்கு வருஷத்துல ஒரு பிம்பம் போல உயர்த்தப்பட்டிருக்கார். இந்த பிம்பம் அண்ணாமலைக்கு பலூன் விட்டாங்கல்ல கோயம்புத்தூர்ல, பலூன் விடுவது போல எடிட் பண்ணி போட்டாங்கல்ல, அது போல ஊதி பெரிதாக்கப்பட்ட பிம்பம். இதை குண்டூசி வச்சாது இல்ல கடப்பாறை வச்சாது தகர்க்கப்பட வேண்டிய பிம்பம், அது உடைக்கப்படும். மக்களை ஏமாற்றி வாக்களை பறித்து ஒரு கட்சிக்கு கொடுப்பதற்காக டம்மி வேட்பாளர் நிறுத்துவதும், மக்களை ஏமாற்றி ஒருவரை வெல்ல வைத்து அதன் மூலமாக தமிழ்நாட்டில் ஒரு மதவாத அரசியலை ஏற்படுத்த முயல்கிற இந்த பாஜக திமுகவுடைய கூட்டு களவாணித்தனம் முறியடிக்கப்பட வேண்டும். கோவையில் அண்ணாமலைக்கு எதிராக விழுகிற ஒவ்வொரு வாக்குகளும் அது தமிழர் ஒற்றுமையை நிரூபிக்கிற வாக்குகள்.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.